அனைவருக்கும் வணக்கம் மிதனராசினையர்களுக்கு அஸ்டலட்சுமி யோகம் தரும் ஆடி வெள்ளி விரதம் அப்படி இன்றைய நாள் மிதனராசினியர்கள் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்ய கூடாது என்பது குறித்தான முழுமையான இந்த வீடியோல நம்ம பார்க்க கடகராசியில் சஞ்சரிக்கும் தான் இந்த ஆடி மாதம் இந்த ஆடி மாதத்தில் அம்பிகையை இணைத்து விரதம் இருந்து வழிபட்டால் இன்னல்கள் அனைத்தும் இல்லம் தேடி வந்து இன்பங்கள் அனைத்தும் இல்லம் தேடி வந்து கொண்டே இருக்கும் துன்பங்கள் தூர ஓடி ஒளியும் ஆடி வெள்ளிமையில் அம்பிகையை வழிபட்டால் கோடி கோடியாய் நன்மைகள் சேரும் வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்பட வருமானம் வாய்ப்புகள் வீடு தேடி வர கடகத்தில் சூரியன் சஞ்சரிக்கும் இந்த ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமியையும் பராசக்தியையும் முறையாக வழிபட்டால் குறைகள் தீரும் நம்பிக்கைகள் அனைத்தும் நடைபெறும் பால் கேட்டு அழுத பிள்ளைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தவள் அம்பிகை அந்த ஞான பால் உண்டதால் தான் சம்பந்தர் தெய்வீக மனிதரானார் என்று எழுதி காலமேகத்தை பாட்டரசன் ஆக்கியவள் அம்பிகை முருக பெருமானுக்கு சக்தி வேல் கொடுத்து சூரனை சமகாரம் செய்ய அனுப்பி வைத்தவளும் அம்பிகை தான் என்று வர்ணிக்கப்படும் வைதீஸ்வரன் கோவிலில் வைதீஸ்வரன் துணையாக தையல் நாயகி என்ற பெயரில் இந்த தயகத்தை காத்து வருபவளும் இதே அம்பிகைதான் அம்பிகையை சக்தி என்றும் அழைக்கிறோம் எந்த காரியத்தையும் செய்யும் பொழுது சக்தி இருந்தால் செய் இல்லையேல் சிவனே என்று இரு என்று பெரியவர்கள் ஒரு மனிதன் செயல்பட காரணமாக இருப்பது அவன் உடலில் உள்ள சக்தியும் அவனுக்கு அருள் கொடுக்கும் சக்தி எனப்படும் அபிகையும் தான் அந்த சக்தி வழிபாடு நம் சஞ்சலத்தை தீர்க்கும் நம் வாழ்வில் சந்தோஷத்தை சேர்க்கும் சக்தியை மீனாட்சி காமாட்சி விஷாலட்சி உண்ணாமலை அகிலாண்டேஸ்வரி கமலாம்பிகை திருபுரசுந்தரி காந்திமதி பெரிய நாயகி தையல் நாயகி ஞான பூங்கோதை வடிவுரை அம்மன் குடியுடை அம்மன் திருவுடை அம்மன் என்றும் நாம் எண்ணற்ற பெயர்கள் சூட்டி வழிபாடு செய் அதுவே ஆங்கார சக்தியாக மாரியம்மன் காளியம்மன் கனகதுர்கா கண்ணாத்தா சமயபுரத்தால் என்று வழிபடுகிறோம் இந்த அம்பிகையை முறையாக விரதமிருந்து வழிபடுவதற்கு ஏற்ற மாதம் ஆடி மாதமாகும் அதே நேரம் வருமானம் வளமும் நலமும் கிடைக்கவும் ஆடி வெள்ளிக்கிழமை அன்று லட்சுமி தேவியை வழிபட வேண்டும் அஷ்டலட்சுமிகள் எனப்படும் எட்டு லட்சுமிகளில் அருள் இருந்தால் நாம் பணமழையில் நனையலாம் நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்தி முடிக்கலாம் வீட்டு பூஜை அறையில் ஆடி காப்பாற்றுவாள் பொதுவாக லட்சுமி வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது விளக்கு ஏற்றி குங்குமம் சந்தனம் பூசூட்டி குடம் வைத்து தேங்காய் வெற்றிலை பாக்கு படைத்து இனிப்பு பொருட்களை நிவேதினம் செய்து வழிபட வேண்டும் வழிபாட்டின் போது அஷ்டலட்சுமி வருகை பதிகம் துதிப்பாடல்கள் பாடி தீபம் பார்த்து வழிபாடு செய்தால் செல்வ வளம் பெருகும் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு அகலம் கல்யாண கனவு நிறைவேறும் இந்த கோரிக்கையை நினைத்து வழிபட்டாலும் அது விரைவில் நிறைவேறும்